Siddhanaadi YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து எங்களுடன் பயணம் செய்ய, ஆன்மீகம் பரிகாரம் சார்ந்த தகவலை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் ஆப்ஷனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
நம்மளுடைய தொடர்ச்சியாக சில விஷயங்கள் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கையில் ஐந்து நிமிடத்தில் நம்மளோட வாழ்க்கை பயணம் புதிதாக தொடங்கும். நம்ம செய்யக்கூடிய அந்த ஐந்து நிமிடம் உங்கள் வாழ்க்கையே அப்படி டேர்ன் ஓவர் பண்ணும் அப்படின்னா மைனஸ்லேருந்து ப்ளஸ்ஸுக்கு. வாழ்க்கையில் நமக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பாயிண்டில் அந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்டில் நம்ம விளக்கேற்றி செய்யக்கூடிய ஒரே ஒரு பயிற்சி. இதில் தான் பல பேர் வெற்றி கண்ட களம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஐந்து நிமிடம், ஐந்து நிமிஷத்தில் எவ்வளோ பெரிய விஷயங்கள் மாறலாம். இது ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா டக்குன்னு சிந்தனை வேறு பக்கம் ஓடும். எதை நோக்கி உங்களுடைய ஆசைகள் இருக்கிறதோ அதை நம்ம பண்ணாலே போதுமான. ஒரு வாரம் செவன் டேஸ் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா இது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்னலாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் வந்து தொடங்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதுக்கான ஆட்களும் வந்து சேர பார்த்து ஆச்சரியமாக இருக்கும். உங்கள் மேலே ஒருத்தவங்க யாராவது கோபமாக இருக்காங்கன்னா அவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுவும் நடக்கும். நீங்களும் நல்லா இருக்க மாட்டீங்க. பிரபஞ்சம் என்ன கேட்குறீங்களோ அது கொடுக்கும். ஆனால் நல்லதாக கேளுங்க அப்படிங்கிறது தான் சித்தர்களுடைய வாக்கு. அஞ்சு நிமிஷத்தில் இந்த விஷயத்தை செஞ்சீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி ஆவது உறுதி, நீங்கள் நினைக்கிறதுக்கு மேலாக.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன்செந்தில்குமார். இன்றைய பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பரிகாரம் அப்படிங்கிறத விட பயிற்சி. நம்மளுடைய தொடர்ச்சியாக சில விஷயங்கள் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கையில் ஐந்து நிமிடத்தில் நம்மளோட வாழ்க்கை பயணம் புதிதாக தொடங்கும். இந்த ஐந்து நிமிடம் ஏன் அப்படின்னு சொல்கிறோம்னு கேட்டிங்கனாக்கா நம்ம செய்யக்கூடிய அந்த ஐந்து நிமிடம் உங்கள் வாழ்க்கையே அப்படி டேர்ன் ஓவர் பண்ணும் அப்படின்னா மைனஸ்லேருந்து ப்ளஸ்ஸுக்கு. இந்த பிரம்ம முகூர்த்தம் நாலு டு அஞ்சு, அதாவது கரெக்டாக அக்யூரேட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து ஆரம்பித்து எண்டுக்கு வரும். ஸோ அதெல்லாம் நீங்கள் உள்ளே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நாலு டு அஞ்சு அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. கொஞ்சம் கஷ்டம்தான். வாழ்க்கையில் நமக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பாயிண்டில் அந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்டில் நம்ம விளக்கேற்றி செய்யக்கூடிய ஒரே ஒரு பயிற்சி. அதை அயற்சி இல்லாமல் செய்துவிட்டால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய டேர்ன், you turn இருக்கும். அந்த you turn positive டேர்னாக இருக்கும். அதே மாதிரி கடவுள் டேர்னாக இருக்கும். கடவுள் என்றால் நீங்கள் யாரெல்லாம் வச்சுக்கோங்க, குருவாக இருக்கலாம், கடவுளாக இருக்கலாம், நம்பிக்கையாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம். உங்களுக்கு யாரெல்லாம் சொல்லுவாங்க கடவுள் மாதிரி வந்து அப்படின்னு சொல்லுவாங்களே, அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு உதவியும் செய்வாங்க. உங்களுக்கான விஷயங்களை அப்கமிங்காக அப்டேட்டிங்காக உங்களுக்கு இழுத்து போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய உந்துதல் இன்ஜினாக இருப்பார்கள். முன்னாடியே அதே பேக்வேர்டில் தள்ளக்கூடிய இன்ஜினாக இருப்பாங்க. இதை செய்தால் பிரபஞ்சம் அவங்களை பாசிட்டிவாக மாற்றும். ஏன் ஈவந்தோ உங்களுடைய எதிரியையும் பாசிட்டிவாக மாற்றும். ஈவந்தோ உங்களை தடங்களாக இருக்கக்கூடிய இத்து போன இயந்திர கோளாறாக இருந்த இயந்திரம், உங்களை விட்டு இருக்கக்கூடிய இயந்திரம் சக்கராசையும் பேலன்ஸ் பண்ணி அனுப்பிவிடும். இதில் தான் பல பேர் வெற்றி கண்ட களம்.
இது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஐந்து நிமிடம், ஐந்து நிமிஷத்தில் எவ்வளோ பெரிய விஷயங்கள் மாறலாம். உங்களோட கேட்வே, உங்கள் கேட் ஓப்பன் பண்ணணும்னா பிரபஞ்சத்தில் நம்ம இணைக்கிற பாலம் நிறைய சொல்லியிருக்கோம். இந்த ஒரு பயிற்சியை செய்தாலே போதும். நீங்கள் கரெக்டாக நாலு டு அஞ்சு எழுந்திரிச்சுக்கோங்க, அவ்வளோதான், சிம்பிள். எழுந்திரிச்சிட்டிங்களா? குளிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. மூஞ்ச கழுவிக்கோங்க, பல் வலிக்கோங்க, போதுமான விஷயம். அகசுத்தம் இருந்தாலே போதுமான விஷயம். உட்காந்துக்கோங்க, கிழக்கு முகமாக உட்காந்துக்கோங்க. கிழக்கு முகம் என்றால் நீங்கள் வந்து பார்க்கறது கிழக்காக இருக்கணும், உங்கள் ஃபேஸ், அதான் கிழக்கு முகம். கிழக்கின் முகம் உங்கள் முகம் இருக்க வேண்டும். ஸோ அதனால் கிழக்கு முகம் அழகாக உட்காந்துக்கோங்க. ப்ரீத், இல்லை ஒரு லாங் ப்ரீத் எடுத்துக்கோங்க. One two three four five, அவ்வளோதான். உள்ள ஸ்டக் பண்ணுங்க, வெளியேறீங்க. இது ஒரு பத்து தடவை, because அலைன்மெண்ட்டுக்கு இதுக்கு ஒரு நிமிஷம் ஆகிடும், கரெக்டாக இருக்கும். சரி, ஒரு பத்து தடவை இல்லை பதினஞ்சு தடவை எடுத்தீங்கன்னா அழகாக நாடி சுத்தி ஆகிவிடும். சோலார் பிளக்ஸில் நீங்கள் தூங்கி எழுந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒரு சோலார் பிளக்ஸ் லாக் இருக்கும். அந்த இயக்கத்தை இயங்க வைக்கக்கூடிய, இயக்கமாக இருக்கக்கூடிய, தயக்கம் எதுவும் இல்லாமல் செய்யக்கூடிய விஷயம். சரி, அடுத்தது ஹார்ட் சக்ரா. அதுலேருந்து இருக்கக்கூடிய பல்ப் திறக்க ஆரம்பிக்கும். துரியத்தில் இருக்கக்கூடிய பல்ப் திறக்கும், விசுத்தியில் இருக்கக்கூடிய பல்ப் திறக்கும், அநாகத்தில் இருக்கக்கூடிய பல்பு திறக்க ஆரம்பிக்கும். இப்படி துரியத்திலிருந்து அநாதக சக சகஸ்தி வரைக்கும் எப்படி இருக்கக்கூடிய ஒரு பிரமிட் செக்ஷனுக்குள்ள வரைக்கும் உங்களை ஆக்டிவேட் ஆக தொடங்கும். இப்போ தான் நீங்கள் இந்த நாலு எட்டு அஞ்சில் செய்யக்கூடிய இந்த பயிற்சி ஐந்து நிமிட பயிற்சி மனக்கணக்கு சொல்லுவாங்க. மனக்கணக்கு போடாத அப்படிம்பாங்க. சும்மா சும்மா எல்லாம் நடந்துட்டு மனக்கணக்கு போடாது. அந்த மனக்கணக்குங்கிறது எந்த நேரத்தில் போடணுங்கிறதுனால தான் மற்ற நேரத்தில் போடக்கூடாது. நீங்கள் பாட்டுக்கு நல்லா இல்லாத டைமில் மனக்கணக்கு போட்டிங்கன்னா வேஸ்ட். மனதில் போடும் கணக்கு மனக்கணக்கு, அந்த எந்த பிணக்கும் இல்லாமல் இருக்கணும்னா ஜஸ்ட் இமேஜினேஷன் the best சொல்லுவாங்களே, இமேஜினேஷன். கண்ணை மூடுங்க, ஏற்கனவே நாடி சுத்தி பண்ணிட்டீங்க, கண்ணை மூடிட்டு நீங்கள் என்னென்னலாம் ஆசைப்படுறீங்களோ அப்படி ட்ரைலர் ஓட்டுங்க. இமேஜின் ஒரு படம் மாதிரி. இது ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா டக்குன்னு சிந்தனை வேறு பக்கம் ஓடும். ஐயோ மனசு நம்மளால் அட விட்டுடுங்க, அது அது பக்கத்தில் ஓடிட்டான்னா வந்துடும். அதை பற்றி யோசிக்காதீங்க. திருப்பி அந்த உங்களுக்கு இப்போ ஒன்றும் இல்லை, நல்ல வேலை அப்படின்னா வேலையை பற்றி திங்க் பண்ணுங்கள். அந்த ஆஃபீஸ் என்ட்ரு ஆகுறீங்க, அந்த சர்க்கம்டன்ஸ், அங்கே ரிசப்ஷன், அங்கே ஒர்க் பண்ணுற சிஸ்டம், அங்கே இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர், அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள், அங்கே இருக்கக்கூடிய செட்டப், அங்கே இருக்கக்கூடிய ஃப்ராக்ரன்ஸ், அங்கே இருக்கக்கூடிய நீங்கள் கற்பனை பண்ணியிருக்கீங்க. அந்த இடத்துல நீங்கள் ஒரு அழகான ஒரு கேபினில் உட்காந்துருக்கீங்க. அந்த உங்களுக்கு பிடிச்சமான சர்க்கம்டன்ஸ் இருக்குது, அந்த இடத்துல ஒரு நல்ல பூச்செடி இருக்குது, அவங்களுக்கு தகுந்த மாதிரி கலர் இருக்குது. என்னடா இது நமக்கு அப்படியே உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை அப்படியே இமேஜின் பண்ணுங்கள். இதுதான் மனக்குளியல், மனக்கணக்கு சொல்லுவாங்களே. மனதில் போடும் கணக்கு எதில் போடுறீங்க அப்படியே இமேஜினேஷன். இப்போ கல்யாணம் ஆகலை ஒருத்தவங்களுக்கு, அப்படியே இமேஜினேஷன் போங்க. எனக்கு நல்ல கல்யாணம் நடக்குது, பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளை, பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணு, பிடிச்ச மாதிரியான ஒரு மண்டபம், நல்ல அப்படி க்ரௌடு இருக்குது, அதில் உங்களுக்கு தேவையான சப்போர்ட்டு என்னென்னலாம் இருக்கோ சந்தோஷமாக அப்படியே இமேஜின் பண்ணி முடிச்சிருங்க. இப்படி தொடர்ந்து டெய்லி பண்ண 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 அதுக்கான வாய்ப்புகளும் அதுக்கான இடமும் தேடி வர தொடங்கும்.
இப்போது மேரேஜ் ஆகலை, வேலை, ஒரு வீடு கட்டுறீங்க, அழகான ஒரு வீடு, நீங்கள் பிடிச்ச இடத்துல இருக்குது. அந்த அந்த வீட்டுக்குள்ளார என்ட்ரு ஆகுறீங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பால்கனி இருக்குது, பிடிச்ச மாதிரியான செடி இருக்குது, பிடிச்ச மாதிரி வியூ இருக்குது. எல்லாமே நீங்கள் ஒரு ஒரு ஹைரிஷாக நீங்கள் யோசிச்சு வச்சிருக்கீங்கன்னா அதை அப்படியே கொண்டு வந்து நிறுத்தி நீங்கள் வந்து அதில் உள்ள பூந்து கொடி பூந்து பால் காய்ச்சி உங்களுடைய குழந்தைகள்லாம் படித்து பழ தூங்குற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் போதும் ஒரு ட்ராவல். இப்படி டெய்லி எதை நோக்கி உங்களுடைய ஆசைகள் இருக்கிறதோ அதை நம்ம பண்ணாலே போதுமான விஷயம். இதுதான் மனக்கணக்கு. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, திடீர்னு நினச்சி போவாங்க. பார்த்தீங்கன்னாக்கா அவங்க குளிக்கிறதுக்கான நேரம் இருக்காது, ஃப்ரெஷ்ஷாக அப்படி தூங்கி வழியும் மூஞ்சி உட்காந்து மனக்குளியல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உட்காந்து ஒரு அருவி பயங்கரமாக கொட்டுது, சில்லுன்னு இருக்குது, ஒரு ஊட்டி அப்படியே தலையில் தட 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 சட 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 சடன்னு அப்படியே நீர் ஓட்டுது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே இமேஜின் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு குளிச்சு அருவியில் குளிச்சு அந்த ஃப்ரெஷ்னஸ் நம்ம உடம்புக்கு வந்துடும். ஏன்னா நம்ம மூளை அதை அப்படியே கிரியேட் பண்ணுது, அதை அப்படியே செஞ்சிருது. வாடியில் இருக்கக்கூடிய ஓடர் கூட மறைஞ்சிரும் மறைஞ்சிரும். ஒரு புத்துணர்வு இருக்கும். முடிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த கண்ணில் டயர்டு இருக்காது, குளிச்ச ஃப்ரெஷ்னஸ் இருக்கும், அழகாக போட்டு எமர்ஜ ஒரு எமர்ஜென்சி, இப்படி தான் எமர்ஜென்சிக்கு மனக்குளியல். அப்போது இது எல்லாமே ஒரு மூளை அவ்வளோ அழகாக நமக்கு பாசிட்டிவாக கொடுக்கக்கூடிய சக்தி உண்டு. அதை தான் அதை பிரபஞ்ச நேரத்தில் நாலரை டு அஞ்சில் உட்காந்து ஒரு ஜஸ்ட் இன்னும் நல்லா ஒரு பூஸ்ட் ஆகணும்னா ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த விளக்கு பார்த்துட்டு நம்ம எப்படி நாடி சுற்றி பண்ணுறோம் பண்ணிவிட்டு ஒரு விளக்கு டூ மினிட்ஸ் ஒரு ஒன் மினிட் இந்த விளக்கு பார்க்க முடிஞ்சிச்சுன்னா உங்கள் கண்ணுக்கு முன்னாடி இந்த விளக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த இமேஜினேஷன் எவ்வளோ பெரிய சக்ஸஸ் கொடுத்துருக்கு தெரியுமா? இது செஞ்சு பாருங்கள். செஞ்சால் மட்டும் ஒன் வீக் தொடர்ந்து தொடர்ந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக எந்திரிக்கிறது கஷ்டமாக இருக்கும். இமேஜின் என்னடா அது ஒன்றுமே தெரியல. ஒரு வாரம் செவன் டேஸ் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா இது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்னலாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் வந்து தொடங்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதுக்கான ஆட்களும் வந்து சேர பார்த்து ஆச்சரியமாக இருக்கும். அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க. லைஃப் லாங் உங்களுக்கு என்னென்ன தேவையோ பிரபஞ்ச முகூர்த்தத்தில் நீங்கள் போடுற விதை, சப்கான்சியஸில் போட்ட விதை, அதாவது கான்சியஸ் சப்கான்சியஸ் சப்கான்சியஸில் போட்ட விதை, உள்ளுணர்வுல போட்ட விதை, உங்களுடைய உள் மனசில் போட்ட விதை, அது வந்து தங்கச் செடியாக மட்டுமே முளைக்கும். முளைக்காம அது வெத்து விதையாக போனதே இல்லை. அதில் தான் நம்ம இப்போ பிரப பிரபஞ்ச முகூர்த்தத்தில் நாடி சுத்தி பண்ணிட்டு நீங்கள் பார்க்குற இமேஜினேஷன் சப்கான்சியஸில் போட்ட விதை அது தங்கமாகத்தான் முளைக்கும். தயங்கி அதில் நல்லதை மட்டும் போடுங்க. நீங்கள் பாட்டு கெட்டது கெட்டதாக போட்டிங்கன்னா வாழ்க்கை கடைசி வரைக்கும் கெட்டதாகவே போகும். நீங்கள் போடுற விஷயம் நல்ல விஷயமா இருக்கட்டும். வாழ்க்கையில் வந்து ஒருத்தன் வாழ்க்கையில் இன்பம் துன்பம் கோபம் தாபம் எல்லாம் ந அது நவரசமும் இருக்கும். நீங்கள் அதில் போய் உங்க இந்த இப்படி அழகாக சொல்கிறாரே, உங்கள் மேலே ஒருத்தவங்க யாராவது கோபமாக இருக்காங்கன்னா அவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுவும் நடக்கும், நீங்களும் நல்லா இருக்க மாட்டீங்க. இதான் என்ன கொடுக்குறோமோ அதுதான் கொடுக்கும், என்ன விதை விதைக்கிறோமோ அதான் நமக்கு. அதான் வினை விரித்தவன் வினையா இருப்பான். அந்த அந்த ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நல்லது ஒன்று நடக்குதுன்னா ப்ளஸ் மைனஸ் எல்லாமே இந்த பிரபஞ்சத்துக்கு ஒன்று தான். நம்ம எடுத்து போகிற வாள் தான். ஒரு வாள் எடுத்து வெட்டி தலையை வெட்டுறதும் அந்த வாள் தான், களை எடுப்பதும் அந்த வாள் தான். அதனால தான் நம்ம வந்து நல்லதும் கெட்டதும் நம்ம தான் புரிஞ்சுக்கணும். கெட்டதில் ஆரம்பித்தா கெட்டது தான் நடக்கும், நல்லதில் ஆரம்பிச்சுன்னா வாழ்க்கை ஃபுல்லாக நல்லா இருக்கும்.
ஏன் அதை அப்படி பாசிட்டிவாக போடுங்க? உன்னை து- துன்புறுத்துறான் அப்படின்னாக்கா அவனு அவங்களோட இமேஜின் பண்ணுங்க, அவர் அன்பாக பழகுற மாதிரி, நம்ம உங்களை விட்டு விலகுற மாதிரி, உங்களை விட்டு எதுவுமே பேசாத மாதிரி இருக்கிற மாதிரி பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்கலாக உங்களை விட்டு விலகி போவாங்க. இப்போ பாருங்க, நல்ல விஷயத்தை மட்டும்தான் செய்ய சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ பிரபஞ்சம் என்ன கேட்குறீங்களோ அது கொடுக்கும். ஆனால் நல்லதாக கேளுங்க அப்படிங்கிறது தான் சித்தர்களுடைய வாக்கு. பாருங்களேன், அஞ்சு நிமிஷத்துல இந்த விஷயத்தை செஞ்சீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில வெற்றி ஆவது உறுதி. நீங்கள் நினைக்கிறதுக்கு மேலாக ஒவ்வொரு படிக்கட்டும் தங்க படிக்கட்டாக இருக்கட்டும். ஒவ்வொரு நம்மளுடைய பிரச்சனைகளும் படிக்கல், தடைக்கல்லை படிக்கல்லாக மாற்றக்கூடிய செதுக்கக்கூடிய விஷயம் இந்த பிரம்ம முகூர்த்தத்துல உண்டு. படிக்கல்லாக இருந்துச்சுன்னா அது தங்க படிக்கட்டாக மாறுறது நம்ம கையில இருக்கு. அதுதான் நல்ல விதையை விதைப்போம், தங்கமான விதையை விதைப்போம். வாழ்க்கையில நம்மளையும் தாண்டி நம்ம பிள்ளைங்க ஒருத்தங்க இருக்காங்க. நம்ம செய்யற தப்பு ரைட்டு எல்லாமே நம்ம பிள்ளைங்களை போய் சேரும். ஏன்னா அதே படியில தான் அவங்களும் ஏறி வரணும். நீங்க கட்டின படியில தான் அவங்க ஏறி வருவாங்க. அது நல்லபடியாக இருக்கட்டும், நல்லபடியாக இருக்கட்டும், நல்லபடியாக இருக்கட்டும். இதை தான் சித்தர்கள் சொன்னாங்க. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நல்ல நல்ல கண்டென்ட் வேணும்னாக்க மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.